Nextgen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு அதிசார பயிற்சி. அது என்ன அதிசார பயிற்சி? பயிற்சி வர்றார், கொஞ்ச நாள் இருக்கார், திருப்பி பழைய இடத்துக்கு போயிடுறார். அதுதான் அதிசாரம். இது எப்போ தான் நகரும். இந்த மாதிரி நிகழக்கூடிய விஷயங்கள் அடிக்கடி நிகழாது. அப்போது அது மாதிரி ஒரு நிகழக்கூடிய சம்பவம் நடக்கிறனால தான் நம்ம அதை பற்றி பேச போகிறோம். எந்த ஒரு விஷயமே நம்ம கண் முன்னாடி நடக்கிறத நம்ம கண்டிப்பாக பேசி தான் ஆகணும். அதுதான் இப்போ இந்த அதிசார பயிற்சியை 12 ராசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொதுவான பலன் சொல்கிறது விஷயம். அப்போது நாட்டு மக்களுக்கு என்ன நடக்கும், என்ன விஷயங்கள் வரும், நன்மையா தீமையா, அதெல்லாம் பார்க்குறதுக்கு தான் முதல் பொதுவான பலன் சொல்லப்போம். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து மீண்டு வெற்றி பெற்று நல்லபடியாக வாழலாம்னு சொல்லிட்டு இப்போ என்னோடய குருநாதன் நான் வணங்கி ஓம் குருப்யோ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகர பிரஜோதியாத். என்னுடைய மகா காளி வணக்கம் ஆத்மார்த்த தெய்வம். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரஜோதயாத். என்னோட உபாசனை நம்ம வாராகி வணக்கம். ஓம் அகிஷத் அஜாய வித்மகே சண்டகஸ்தாய தன்னோ வாராகி பிரஜோதயாத். இன்னொரு உபாசனை தெய்வம் பகலாமுகன். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பீன் சந்தமகி தன்னோ தேவி பிரஜோதயாத். குரு அதிசார பயிற்சி வருகின்ற 18/10/2025 டிசம்பர் 6/12/25, கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே, ஒரு மண்டலம் சொல்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ குரு வந்து என்னென்ன பல கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொதுவாகவே குரு இந்த கடகத்தில் வர்றது அவர் உச்ச வீடு. உச்ச வீடுனாக்கா வலிமை பெற்ற இடம். இவங்களுக்கு எப்படி சொன்னால் புரிஞ்சுப்பீங்க. இப்போது ஒருத்தர் ஒரு வீட்டில் இருக்கார், அவருக்கு பாதுகாப்பு இல்லை. அரசாங்கம் பார்த்து அவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குது, காவல்துறையில் பாதுகாப்பு கொடுக்குது. இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பாதுகாப்பு வகைகள் நிறைய இருக்குது. அது மாதிரி அவங்களுக்கு ஏதோ ஆகிடுமோ இது பண்ணுமோ அப்படின்னு. அவருக்கே வலிமை இருந்தால் கூட அந்த பாதுகாப்பு கொடுக்கும்போது இன்னும் வலிமை அதிகமாக செய்கிறது இல்லையா அவருக்கு. எங்கே போனாலும் அவர் பாதுகாப்பு தானே, எதில் இருந்தாலும் அவர் வெளியே வந்துடலாம், பயப்பட வேண்டாம். அந்த ஒரு விஷயமாக தான் குரு இந்த அதிசார பயிற்சியில் வரார். அவருக்கு அந்த இடம் வந்து ரொம்ப பாதுகாப்பான இடம், பலப்படுத்தக்கூடிய இடம், நிறைய விஷயங்களை செய்யக்கூடிய இடம். அப்போ அந்த கடகத்தில் குரு வந்துட்டார்னா, இந்த அதிசாரமாக இருந்தார்னா, அவர் அங்கேருந்து விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார், தன்னுடைய சொந்த வீடான மீன ராசியை பார்க்கிறார். வரிசையாக செவ்வாய் வீட்டையும் சனி பகவான் வீட்டையும் தன் சொந்த வீட்டையும் பார்க்கிறார். முதல்ல அவர் கடகராசியில் வந்து அமர்ந்திருக்கனால பெண்கள், குழந்தைகள் வழி முன்னேற்றம் கண்டிப்பாக நிகழும். இந்த குரு அதிசார பயிற்சியில் அவங்களுக்கு நல்லது நடக்கும். பெண்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்களா, குழந்தைகள் பாதிப்பு, அவங்களுக்கு எல்லாமே சரியாகும், பாதுகாப்பு கிடைக்கப்படும். அவருடைய எண்ணங்கள், செயலங்கள், திட்டமிடல்கள் எல்லாமே வெற்றி பெறும். ஏன்னா புத்திரக்காரங்கன்னு சொல்லுவாங்க குரு பகவானை. அதனால் குழந்தைங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். நிறைய பேருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா முடிவுக்கு வரும். அதில் நம்ம தனகாரணம்னு சொல்கிறாங்க. தனகாரணம்னு சொல்லும்போது அந்த பணப்பற்றாக்குறை எல்லாம் தீரும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அவர் மகர ராசியை பார்க்கறனால சனி பகவான் வீட்டையும் பார்க்குறார். உடலால் உழைப்பவர்கள், நேர்மை, தர்மம், சத்தியம், நீதி தவறாதவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். பொய் பண்ணால், ஏமாற்றினா கண்டிப்பாக மாட்டிப்பாங்க, கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். அடுத்து அவர் அவருடைய ராசியை பார்க்கறனால கடல் கடந்த வாணிகம் சிறக்கும். மீனராசி இல்லையா, கடல் கடந்த வாணிகம் சிறக்கும். ஏற்றுமதி இறக்குமதி நல்ல லாபத்தோடு இருக்கும். கல்வியாளர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். மத குருமார்கள் அறிவுரை கூறுவார்கள். ஆன்மீகத்தில் ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படும். இது பொதுவான பலன். எல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்ததாக 12 ராசிக்குள்ளான பலனை இப்போது பார்ப்போம். மீனராசி நேயர்களே, இந்த குரு அதிசார பயிற்சி என்ன பண்ண போகுது, உங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்கும், அதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும், எப்படி இந்த காலத்துலேருந்து மீண்டு வரணும் அப்படின்ற பற்றி தான் இப்போ விளக்கமாக சொல்ல போகிறேன். பொதுவாகவே குரு உங்களுடைய ராசி அதிபதி ஆகிறார். அவர் எங்கே வரார்? இது நாள் வரைக்கும் உங்கள் மீனராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து இப்போ 5ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 5ஆம் இடம்ன்றது ரொம்ப திரிகோண ஸ்தானத்தில் ரொம்ப முதன்மை பெற்ற ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திஸ்தானம், புத்தரஸ்தானம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். முன்னோர்களை வழிபடக்கூடிய இடமா சொல்லக்கூடிய ஸ்தானம் அப்படி தான் சொல்லலாம். அப்போ கண்டிப்பாக அவர் 5ஆம் இடத்துல வந்தவுடனே நீங்கள் நினைத்த விஷயம் நடக்கும், முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், குழந்தைகளால் நல்ல குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது, வெளிவட்டார் பழக்கங்கள் நன்மையை தரப்போகுது, அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க வந்து உதவி பண்ண போகிறாங்க, இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக அவர் பார்வை பெற்ற இடமும் இருக்கு இல்லையா, உங்கள் ராசியும் பார்க்குறார். உங்கள் ராசியை பார்க்குறதுனால துணிஞ்சு எழுப்பிங்க, எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்வீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, முன்னெச்சரிக்கையாக இருப்பீங்க, கவனமாக இருப்பீங்க, முன்னேற்ற பாதையில் செல்லுவீங்க, எல்லாமே நடக்கும். மீனராசிக்காரங்களும் எல்லாமே வந்து சேரப்போகுது இப்போது. அதுதான் உண்மையான விஷயம். இந்த குரு அதிசார பயிற்சி கொஞ்ச நாளாக இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நன்மையாக நடக்க போகுது, தீமைகள் குறைவாக தான் இருக்க போகுது. எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும், சாதுரியமாக இருக்கணும், பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். நீங்கள் ஒன்று உங்கள் வேலை உண்டு இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். இது மட்டும் இருந்தால் போதும், மற்ற எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ லாபங்கள் எல்லா வகையுமே லாபங்கள் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நீங்கள் நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இருந்ததெல்லாம் போய் இப்போது வியாபாரத்தில் நஷ்டப்பட்டிருப்பீங்க. அது இப்போது திருப்பி சொன்னேன்ல சாதுரியமாக, அப்போ ஐடியா போட்டு வேலை செஞ்சிங்கன்னா, புதுசாக ஒரு டெக்னிக் கண்டுபிடிச்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வியாபாரம் ஆகும். புதிய கஸ்டமர் வருவாங்க, நல்ல வருமானம் வரும். தொழிலும் அப்படி தான் பண்ணலாம். வேலையில் கூட ஏதோ பிரச்சனையாக இருந்திருக்கலாம், கூட வேலை செய்கிறவங்கள உங்களுக்கு பழி வாங்கியிருக்கலாம். அதெல்லாமே கவனமாக இருந்து இப்போது உங்கள் வேலையில் நீங்கள் உண்டு வேலை வேணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அப்போ செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக பாராட்டு பரிசு கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், கூடிய கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். எல்லாமே நடக்க போகுது இந்த குரு அதிசார பயிற்சியில். அப்போது நன்மை மட்டும்தான் நிறைய அளவில் நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்போது குருவுடைய அம்சமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம், குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம், குருவின் அம்சமாக சொல்லக்கூடிய குரு தத்தாத்திரேயர் பிரம்மா விஷ்ணு சிவன் அவரை வழிபடலாம், நீர்நிலை அருகில் உள்ள முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். குரு பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். இதெல்லாம் போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி உங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் இப்போ நிறைவேற்றிக்கலாம். முக்கியமாக ஒரு முடிவான ரொம்ப நாளாக நினச்சிருந்த ஒரு எண்ணம் பலிதமாகும். கண்டிப்பாக உங்களுடைய திட்டம், செயல், முயற்சி எல்லாமே வெற்றி பெறும். அதுதான் இப்போ நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது குழந்தைங்களுக்கு பெரும்பாலும் நீங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வரணும். அவங்களுடைய கல்வியாக இருக்கலாம், உண்ணும் உணவு கொடுக்கலாம், உடை கொடுக்கலாம். உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் அந்த தான தர்மத்தை செஞ்சுட்டு வரலாம். அடிக்கடி அனாதாசிரமம் போயிட்டு வரலாம். நீங்கள் வசதியாக இருந்தீர்களானால் கண்டிப்பாக அந்த அனாதாசிரமத்தில் ஒரு குழந்தையை தத்தெடுத்து கூட மாதம் மாதம் அவங்களுக்கு போய் செஞ்சுட்டு வரலாம். இதெல்லாம் செய்யலாம். இது மாதிரி செஞ்சுன்னு தான் இருக்காங்க நிறைய பேர். அதில் நீங்களும் இணைஞ்சிக்கலாம். அவ்வளோதான் விஷயம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும். நடக்காத விஷயம் நடக்கும், புரியாத விஷயம் புரியும். இப்படி தான் இருக்கும் வாழ்க்கையில். எல்லாமே உங்களுக்கு வெளிப்படையாகவே வந்து உங்களுக்கு கண்முன் நிற்கும். எப்பயுமே மீனராசிக்காரங்களுக்கு எல்லாமே தேடி வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போது இந்த காலம், இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு எல்லாமே தேடி வரப்போகுது. உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. சந்தோஷமான மனநிலையில் இருக்க போகிறீங்க. திருப்பி ஒரு முன்னேற்றமான பாதையில் செல்ல போகிறீங்க. எல்லோரும் பார்த்து உங்களை புறம் போகிற அளவுக்கு நடக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் இந்த இறைப்பரிகாரம் தானம் செஞ்சு வந்தீங்கன்னா எல்லா நலனும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.